ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi அம்மா கொடுக்கப் போகின்ற வாக்கு, அதை நீ தவறவிடாமல் முழுமையாக கேட்டு நடப்பதை பற்றி தெரிந்து கொள். உன்னிடம் ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்கிறார் ஒருவர். அந்த வாய்ப்பை நீ கொடுத்து விட்டால் உன் வாழ்க்கையில் இழந்த சந்தோஷத்தை மீட்டு கொடுப்பேன் என்று சத்தியம் செய்து காத்திருக்கிறார். அவரை நீ இன்று அடையாளம் காணப்போகிறாய். உன் வாழ்க்கையில் நான் கொடுமைகள் நடத்த அன்றிலிருந்து இது நாள் வரை உன்னை கவனித்து வரும் ஒரு நபர் என்னதான் நடக்கும் என்று உன்னோடு சேர்ந்து அந்த நபரும் பொறுமையாக காத்திருக்கிறார். உன் வாழ்க்கையின் முடிவுக்காக நல்ல முடிவாக உனக்கு அமைந்தால் சத்தமில்லாமல் ஒதுங்கிக் கொள்ளலாம். இல்லை, இதுபோல் துன்பங்கள் தொடர்ந்தால் தானாக வந்து நின்று உன்னிடம் அறிமுகப்படுத்தி தன் கவலையை உன்னிடம் சொல்லி தன் மனதில் இருக்கும் வேதனைகளையும் உன்னிடம் கொட்டி மறைத்து வைத்த தன் அன்பையும் உன்னிடம் சொல்லி உன் வாழ்க்கையை என்னோடு இணைத்தால் எனக்கு இருக்கும் கவலையும் தீர்ந்துவிடும், உன்னிடம் இருக்கும் வருத்தங்களும் போய்விடும். இதற்கு உனக்கு சம்மதமா என்று கேட்கப் போகிறார். உன்னை நினைத்த அந்த மனிதரும் வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். உன் வாழ்க்கையில் நடந்தது என்ன, நடப்பது என்ன, இனிமேல் நடக்கப் போவதை நான் சொன்னால் அது சுகமாக இருக்கும் என்று மனதில் கோட்டைகளை கட்டி கொண்டிருக்கிறார். உன் நிலை அத்தனையும் அறிந்த ஒருவர்தான் இன்று உனக்காக காத்திருக்கிறார். உனக்கும் அவ்வப்போது மனதில் அந்த சந்தேகம் இருக்கிறது. இவர் ஏன் நம் மீது பரிவாக இருக்கிறார், எதனால் மனதில் ஏதோ ஒளித்திருக்கிறாரோ என்று அவ்வப்போது உனக்கும் சந்தேகங்கள் வந்திருக்கிறது. அந்த சந்தேகங்கள் இன்று நிஜமாக போகிறது. முழுமையான அடையாளத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் மனதில் இருப்பது என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இதற்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கும். நீயும் மௌனமாக காத்திருக்கிறாய். உன்னை பார்த்து கொண்டு அவரும் மௌனமாக காத்திருக்கிறார். நீ சொல்வதெல்லாம் யாரையும் நம்ப வேண்டாம் என்று சொன்னீர்களே என்று நான் யாரையும் நம்ப வேண்டாம் என்று சொல்லவில்லை. என் அன்பு குழந்தையே, நம்பும் தகுதி அவர்களுக்கு இருந்தால் மட்டும் நீ நம்பலாம் என்று தான் சொன்னேன். தகுதி இல்லாதவர்களை நம்பினால் உன் வாழ்க்கை வீணாகிவிடும். அதற்காகத்தான் சொன்னேன். நம்பினால் நம்பிக்கை துரோகம் கிடைக்கும் என்று. இந்த உறவை பற்றி எனக்கு நல்ல அபிப்பிராயங்கள் இருக்கிறது. உன்னை போல்தான் இந்த உறவும் வாழ்வை எப்படி சந்தோஷமாக அமைத்து கொள்வது என்று கோட்டைகள் கட்டிக்கொண்டு அந்த வாய்ப்பு கிடைக்காமல் தத்தளித்து கொண்டிருக்கும் இந்த உறவு உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறது. நல்ல முடிவுதானே. வாழ்க்கையை இழந்து தவிக்கும் உனக்கும் வாழ்வு கிடைக்கவில்லையே என்று தவித்து கொண்டிருக்கும் அவருக்கும் வாழ்வு கிடைத்தால் நிச்சயமாக அது மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அன்பு கிடைக்கவில்லை என்று ஏங்கும் எந்த நபர்களும் அன்புக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள். அன்பின் விலை மதிப்பு தெரியாதவர்கள்தான் அன்பை உதறிவிட்டு செல்வார்கள். உன் மனதில் கேள்விகள் இல்லை, இப்போது பதிலைத்தான் சொல்கிறேன். அந்த உறவு உனக்கு உரிய உறவாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதனால் அந்த உறவை இன்று உனக்கு அடையாளம் காட்டப் போகிறேன். நேருக்கு நேர் நின்று தன் அன்பை சொல்லும் அந்த உறவின் மனதை கஷ்டப்படுத்தி விடாதே. தெளிவான எண்ணத்தோடு தெளிவான நல்ல முடிவை எடுத்து உன் வாழ்க்கையில் இன்பமாக தொடங்கு. அதுதான் நல்ல முறை. வாழ்வில் நல்லது நடக்க வேண்டும். உன் பதிலுக்காக நானும் காத்திருக்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.